ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து ஆரம்பித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார் என்ற கேள்வியுடன் நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். அவர் தாவீதின் குமாரன், அவர் தாவீதின் ஆண்டவர் என்பதை நாம் சிந்தித்தோம். தாவீதோடுள்ள தொடர்பு சம்பந்தமாக சிந்திக்கும் போது வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் என்று வாசிக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஐந்து விதமான திறவுகோள்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் ஐந்து வித காரணிகளோடு இணைந்திருப்பதை காணலாம். முதலாவது பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல், இது பரலோகம் சம்பந்தப்பட்டது. இரண்டாவது ஞானத்தின் திறவுகோல், இது ஞானம் சம்பந்தப்பட்டது. மூன்றாவது மரணம் மற்றும் பாதாளத்தின் திறவுகோல், இது மரணம் மற்றும் பாதாளம் சம்பந்தப்பட்டது. நான்காவது பாதாள குழியின் திறவுகோல், இது பாதாள குழி சம்பந்தப்பட்டது. ஐந்தாவது தாவீதின் திறவுகோல், இது தாவீதின் வீட்டாரோடு சம்பந்தப்பட்டது. திறவுகோலை உடையவன் என்றால் அதிகாரம் உடையவர் என்று பொருள். அவர் தாவீதின் வம்சத்தில் தோன்றினவர், தாவீதின் குடும்பத்தின் மேல் அதிகாரம் உடையவர். யூதா வம்சத்தினை சேர்ந்தவர்கள் ராஜாவாக இருப்பது போல இவரும் யூதா கோத்திரத்தின் சிங்கமான இவரும் இஸ்ரவேலின் ராஜா ஆவார். லூக்கா ஒன்று எழுபத்தைந்திலே தம்முடைய தாசனாகிய தாவீதின் வம்சத்திலே நமக்கு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து வாசிக்கிறோம். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார் என்று வாசிக்கிறோம். அவர் இஸ்ரவேலின் ராஜா மட்டுமல்ல, அவர் இவ்வுலகத்திற்கே ராஜாவாவார். அவர் ராஜ்யத்திற்கு முடிவிராது. யூதர்கள் அநேகர் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது அவரை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு அவருடைய ராஜ்யம், அதிகாரம் இவைகளெல்லாம் கொடுக்கப்படும். பிரியமானவர்களே, வாருங்கள், இவரிடம்தான் தாவீதின் திறவுகோல் உள்ளது. அவர் இஸ்ரவேலின் ராஜா மட்டுமல்ல, அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. அப்படிப்பட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்வில் ராஜாவாக நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால் அவர் கல்வாரி சிலுவையிலே சிந்தின அந்த மாபெரும் இரத்தத்தின் மூலமாக பாவ மன்னிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் அவருடைய வாழ்விலே அவருக்கு அதிகாரம் கொடுக்கும்போது அவர் உங்கள் இருதயத்திலும் ராஜாவாக இருப்பார். அவரை குறித்து இன்னும் அதிகமாக அவர் யார் என்று அறிந்து கொள்ள தேவன் உதவி செய்வாராக. நன்றி. ஆமேன்.